எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் எங்கள் மாமியார் வந்து மாசத்துல ஒரு தடவை குடல் வந்து வாங்கிடுவாங்க. எனக்கு இது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதும் கிடையாது. மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா மாமியார் இதில் நிறைய சத்து இருக்குது சாப்பிடணும்னு சொல்லியே அவங்க சொல்லி சொல்லியே சாப்பிட வச்சுட்டாங்க. அவங்க டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து என்னை சாப்பிட வச்சு பழக்கிட்டாங்க. இப்போ இந்த குடல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் தாராளமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தான் தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்க அந்த மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இதுக்கு நான் என்னெல்லாம் மசாலாஸ்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்திருந்தேன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, மூணு ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாமே சேர்த்து அரைச்சி சேர்த்து விட்டுருக்கேன். மசாலாஸ்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா குடலை சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கிட்டா போதும். விசில் வந்ததுக்கப்புறமா வெந்துதான் பார்த்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துடலாங்க. இது பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி விட்டு இறக்குனா சூப்பரான கிரேவி ரெடி ஆயிரும்.